இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது மீனா பாண்டியன் வீட்டை வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அப்போ வந்து ராஜியை பார்த்து நீங்கள் எல்லாம் இல்லாதது ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் கோமதி கிட்ட நான் தான் வந்து சொன்னனே காலையில் மீனா வந்து டான் என்று இங்கே வந்து நிற்கமெண்டு. அதனை அடுத்து மீனா இன்னும் ஒரு மாதம் தான், அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துடுவோம்னு சொல்கிறார். பிறகு மீனாவும் ராஜியும் ரோட்டில் நடந்து போகும்போது செந்திலை பற்றி கதைச்சி கொண்டு போகிறார். அப்போ மீனா ராஜி கிட்ட தனக்கு அந்த வீடு பிடிக்கலைன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து செந்தில் மீனாவுக்கு போன் எடுத்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நீ சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா நான் உங்கள் வீட்டை போய் சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறார். மறுபக்கம் பாண்டியனோட கடையில் நின்ற பழனி கால் வலிக்குது என்று சொல்கிறார். அதை பார்த்த பாண்டியனும் சரவணனும் பதறி அடித்து ஓடுறாங்க. பிறகு பாண்டியன் கடைக்கு வந்த மயிலோட அப்பா கல்லாவை பார்த்துட்டு காலையில் நல்ல வியாபாரம் போலன்னு சொல்கிறார். அதை கேட்ட சரவணன் கோபத்தோட மயிலோட அப்பாவை எழும்ப சொல்லிட்டு பழனியை வந்து இருக்க சொல்கிறார். பிறகு மயில் தனக்கு கொஞ்சம் களைப்பாக இருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே பழனி தான் வந்து எழும்பி மயிலை இருக்க சொல்கிறார். அதை பார்த்த சரவணன் பழனியை வீட்டை போக சொல்கிறார். அதனை அடுத்து கோமதி கதிர்கிட்ட அம்மாவோட பிறந்த நாளுக்கு போக முடியாதுன்னு சொல்லி கவலைப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.